உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த 22/12/2024 ஈரோடு மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கதிர்வேல் திருமண மண்டபத்தில் கொடி அறிமுக விழா, நம்மளுடைய புதிய கட்சியினுடைய கொடி அறிமுக விழா நடைபெற்றது. அதனுடைய தொடர்ச்சியாக பின்னிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடர்ச்சியாக நிர்வாகிகள் சந்திப்பு, புதிய நிர்வாகிகளுடைய கலந்தாய்வு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக எதிர்வருகின்ற 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சவுத் இண்டியன் ஹோட்டல் பரமத்தி வேலூரில் மாலை 4 மணிக்கு தொடங்கி 7 மணி வரை புதிய நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டமும் புதிய நிர்வாகிகளுக்கான சந்திப்பு கூட்டமும் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயத்தை சார்ந்த நண்பர்கள், தோழர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலியமாகவும் கட்சியில் இணைந்து பயணிப்பதன் மூலியமாகவும் நாம் அடுத்த கட்ட இலக்கை நோக்கி எப்படி நகரலாம், என்னென்ன பண்ணலாம், களப்பணி என்ன அப்படிங்கிற விஷயத்தை விவாதம் செஞ்சு அடுத்து நம்ம வந்துட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்வதற்கு அனைவரையும் வருக வருக என்று நாமக்கல் மாவட்ட நிர்வாகிகள் சார்பாகவும் பரமத்தி வேலூர் தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் சார்பாகவும் மேலும் புதிய கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் சார்பாகவும் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள் சார்பாகவும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அரசியலில் 69% இடஒதுக்கீடு என்பது நம்மால் மட்டுமே சாத்தியம், அது நம்மால் மட்டுமே நிச்சயம் என்பதை உங்களிடம் கூறி விடைபெறுவது நான் உங்கள் மோகூர் காளிமைந்தன் வாழவந்தி நாடு சரவணன். நன்றி, வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். உண்மைகளையும் உணர்வுகளையும் உண்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Paramathivelur 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்துட்டு உண்மை உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. வாழ்த்துக்கள், வளருங்கள், வாழ்த்துக்கிறோம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.